என்னடா இந்நேரத்தில் வந்திருக்காளேன்னு சொல்லி நினைக்காதீங்க. கொஞ்சம் தூக்கம் வரலைங்க. சரி கொஞ்சம் டைம் இருந்துச்சு, அதனால சரி லைவ் வரலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம், ஜாலியாக பேசலாம் வாங்க. Live chat remember privacy and abide by your community guidelines. ஓ, வாங்க வாங்க வாங்க. மதிய வணக்கம். ஹலோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். வாங்க. யாரோ 2 வியூவர்ஸ் காட்டுது. யார் வந்திருக்கீங்க? அந்த நல்ல உள்ளம், என்னுடைய லைவுக்கு வந்த நல்ல உள்ளம் யாரு? கமெண்ட் பண்ணுங்க. லைவுக்கு வந்ததோடு இருக்காமல் சேட் பண்ணுங்க. அப்போ தான் லைவ் வந்து ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக கொண்டு போகலாம் நம்ம. வாங்க, நீங்கள் கேட்குற கேள்வியில் வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம லைவை வந்து ஃபன்னாக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. மதிய வணக்கம். சாரி, நைட் லைவ் போட்டு அதே பழக்கமாகவே வருது எனக்கு. இரவு வணக்கம், இரவு வணக்கம்னு. இரவு வணக்கம்லாம் இல்லைங்க, மதிய வணக்கம் தான். வாங்க வாங்க பேசலாம் வாங்க. எப்படி இருக்கீங்க? போயிட்டீங்களா? ஒருத்தவங்க 2 பேர் வந்தாங்க, ஒருத்தவங்க தான் இருக்கீங்க, ஒருத்தவங்க போயிட்டீங்க. சரி, ஓகே. நம்ம யாரையும் கையை பிடிச்சி இழுக்க முடியாது, கட்டாயப்படுத்த முடியாது. விருப்பம் இருக்கிறவங்க வாங்க லைவுக்கு, இல்லாதவங்க விடுங்க. My don't care. வாங்க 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 மக்களே வாங்க. இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு கதை சொல்லட்டுங்களா? என்ன கதை சொல்கிறது எனக்கே ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் இப்படியே யாரு சின்னதுரை, ஹாய் சின்னதுரை, வாங்க, எப்படி இருக்கீங்க? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி, சந்தோஷம் லைவுக்கு வந்ததுக்கு. தொடர்ந்து சேட் பண்ணுங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சரிங்களா? வாங்க, ஃபன்னாக பேசலாம், ஜாலியாக லைவை கொண்டு போகலாம் வாங்க. அப்புறம் வந்து நம்ம இன்னைக்கு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் பற்றி பேசலாங்களா? அமைதியாகவே இருந்தால் நானும் அமைதியாகவே இருக்கேன், நீங்களும் அமைதியாகவே இருந்துட்டு ஓடிடுறீங்க. நீ இப்படியே இருந்தால் என்னோடய லைவுக்கு எப்படி வியூவர்ஸ் வரும்னு சொல்லி தெரியல. அதனால நானாக வந்து என்னன்னா ஏதாவது பேசலான்ட்டு இருக்கேன். ஆனால் எதை பற்றி பேசுகிறதுன்னு தான் எனக்கே தெரியல. ஒருத்தர் வந்தார், அவரும் சின்னதுரை ஹாய் சொல்லிட்டு ஓடி போயிட்டார். என்னை பார்த்தா எல்லாம் பயப்படுவாங்களாட்டு இருக்குதுங்க. ஆனால் அவ்வளோ கொடூரமாவா இருக்குது? இல்லையே, ஏதோ ஒரு அளவுக்கு நல்லா தான் இருக்குது. சரி விடுங்க. ஏய் என்ன இது? அம்மா. வாங்க மக்களே, வாங்க வாங்க, பேசலாம் வாங்க, மனம் விட்டு பேசலாம் வாங்க, நல்லா ஜாலியாக லைவை கொண்டு போகலாம் வாங்க. உங்களெல்லாம் நம்பி தான் நான் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம்னு உட்கார்றேன். நீங்கள் வந்து இப்படியே அரையும் குறையுமா வந்து ஹாய் கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க, வந்ததுமே விட்டுட்டு ஓடிடுறீங்க. நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கள். ஓகே, தலையை அள்ளி முடிஞ்சால் அது கூட நிற்க மாட்டேங்குது. 2 பேர் இருக்கீங்கல்ல, இது வேற கிளார் அடிக்க. 2 பேர் இருக்கீங்களே, யாராவது சேட் பண்ணலாம்ல. இப்படி சேட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அமைதியாகவே இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? வாங்க, ஏதாவது சேட் பண்ணுங்க, ஏதாவது கேளுங்க, கேள்வி கேளுங்க, சேட் பண்ணுங்க. அப்போ தானே லைவ் வந்து நல்லா இருக்கும். இப்படியே சைலண்டாக இருந்தால் எப்படி, என்னதான் பண்ணுறது? வணக்கம் வணக்கம், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க. மதிய வணக்கம்.
ஓகே, நீங்கள் வந்து பேசுகிற மாதிரி தெரியல. நானாக தான் உட்காந்துருக்கேன். போங்கங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்படி பண்ணுறீங்க? யாருமே லைவுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்கிறீங்க. போங்க, இனிமேல் லைவுக்கே வரக்கூடாது. லைவ் வந்தாவே இப்படி தான் பண்ணுவீங்க. கட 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 கடன்னு வியூவர்ஸ் வரணும். கட கட கடன்னு படிக்க முடியாத அளவுக்கு இதில் வந்து மெம்பர்ஸ் வரணும், சேட் பண்ணணும். அதெல்லாம் எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. வந்தால் இப்படியே அமைதியாக உட்காந்துக்கிறீங்க, அமைதியாக பேசிக்கிறீங்க, அமைதியாக என் முகத்தையே பார்த்துட்ருக்கீங்களா என்னன்னு எனக்கே தெரியல. ஹாய் மச்சி, ஹாய் மச்சி, வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மதிய வணக்கம். என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்படின்னு எட்டி பார்த்துட்டு ஓடக்கூடாது, சரியா? என்னோட லைவ்ல வியூவர்ஸே இல்லை. நீங்கள் வந்து நியாயப்பிரகாரம் வியூவர்ஸே இல்லாத லைவுக்கு தான் சப்போர்ட் பண்ணணும். இப்படியெல்லாம் வியூவர்ஸ் ஏறிக்கிட்டே இருக்கிற லைவ்லேயே போய் போய் நம்மளும் உள்ளே போகக்கூடாது. அதுதான் நல்லது, அதுதான் நியாயம். இருக்கிறது 4, அதையும் நிற்க மாட்டேங்குது தலையில். அம்மாடி, ஒரு கமெண்ட் வர்றதுக்கு 2 நாள் ஆகுது. ஒரு கமெண்ட் வர்றதுக்கு 2 நாள் ஆக்குறீங்களே, எப்படி? ஒரு கமெண்ட் வர்றதுக்கு 2 நாள் ஆக்குறீங்க, என்ன காரணம்? மாடலாக இப்படிலாம் ஹேர் ஸ்டைல் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. வயசான காலத்தில் இதெல்லாம் தேவையா? தேவையே இல்லாத வேலை. ஹாய் ஹாய், வாங்க வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. மச்சின்னு சொல்லிவிட்டு ஓடிட்டீங்க. எங்கே ஒருத்தர் சின்ன துரைன்னு வந்தார், அவரும் கிளம்பிட்டாரு.
எதுக்குடா இல்லாதவங்க எத்தனையோ பேர், எதுக்குடா இல்லாதவங்க எத்தனையோ பேர். இது என்ன கமெண்டு? எனக்கே ஒன்றும் புரியலையே. என்ன சொல்ல வர்றீங்க நீங்கள்? இப்போ நம்ம நாட்டுக்கு ஏதாவது சொல்ல வர்றீங்களா, இல்லை எனக்கு ஏதாவது சொல்ல வர்றீங்களா? எதுக்குடா இல்லாதவங்க எத்தனையோ பேருனா அது என்ன அர்த்தம்னு சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். மூடா முழிக்கியா ஒரு கமெண்ட் பண்ணால் நான் என்ன பண்ணட்டும்? டக்கு டக்கு டக்குன்னு வரணும், எழுதணும், எழுதிக்கிட்டே இருக்கணும். நான் ஆமாங்க, 4 முடி தான் இருக்குது, அதுவுமே நிற்க மாட்டேங்குது. தலையை அள்ளி முடிஞ்சா இதை யார் சீவுறதுன்னு சொல்லி நம்ம ஒரு இதாக விட்டுட்டா அது நிற்க மாட்டேங்குது. 4 முடி தான் இருக்குது, 1 2 3 4, அது நிற்க மாட்டேங்குது தலையில். மிஞ்சி மிஞ்சி போனால் என்னோடய லைவுக்கு மட்டும் 5 பேர்த்த தாண்டாது. 1/4 மணி நேரம் ஆச்சு, ஒருத்தவங்க தான் வந்தாங்க. அவங்களும் யாராவது எனக்கு தெரிஞ்சவங்க, துரோகிங்க. இதுக்கு கூட இல்லாதவங்க என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. இந்த 4 முடி இருக்கிறவங்கள பார்க்க வேண்டியதுதான், மனசை தேத்திக்க வேண்டியதுதான். ஒரே ஒரு வியூவர்ஸ் தான் காட்டுது. என்ன ஒரு அநியாயம்.
இப்போ வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நகை விலை வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்லி ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. என்னமோ 10,000 20,000 குறைஞ்ச மாதிரி ரொம்ப பில்டப்லாம் பண்ணுறாங்க. 1,98,000 ரூபாய் இருந்துச்சுங்களா, அதில் 4,000 ரூபாய் குறைஞ்சிருக்குங்களா. 90,000 தாண்டலை, இறங்கலை, 90,000 விட்டு இன்னும் தாண்டி வரலை. இதுக்கு போய் என்னத்துக்கு நகை விலை குறைஞ்சிருக்குது, அது குறைஞ்சிருக்கு, இது குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். ஒரு 50,000 40,000 இப்படி வந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்பயுமே இல்லாதவங்க வந்து யோசிச்சுட்டு தான் இருப்பாங்க. இருக்கப்பட்டவங்க வந்து 1 லட்சத்துக்கு பக்கமாக போன நகை வந்து இப்போது இவ்வளோ கம்மியாக இருக்கேன்னு சொல்லி அந்த 1 லட்சத்தில் வந்து 2 பவுன் எடுப்பாங்க. சரிங்களா? நம்ம எப்பவும் போல் வேடிக்கை பார்க்குறவங்க தங்க கடையை எட்டி எட்டி பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். என்னமோ போங்க, ஏதோ உடல்ல உசுறு ஒட்டிகிட்டு இருக்கிற வரைக்கும் எல்லா இதையும் பார்த்துட்டு சாவு வந்தால் சாக வேண்டியதுதான். வேற என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி நான் வந்து பார்த்தீங்கன்னா புலம்பிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். நாட்டு நடப்பு எப்படி இருக்குன்னு நம்மளும் வெளியில் போய் பார்த்தா தானே தெரியும். எங்கேயுமே போகாமல் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு வேலை இருந்தால் வேலை, வேலை இல்லாட்டி வீட்டுக்குள்ளே இப்படியே உட்காந்துருந்து என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள்? நாட்டு நடப்பும் தெரியாது நம்மளுக்கு. இதுதான். இந்தா ஒருத்தவங்க இருந்தாங்க, அவங்களும் போயிட்டாங்க. என்னதான் பிரச்சனைன்னு தெரியல. இந்த லைவுக்கு வந்தால் மட்டும் எல்லாருக்கும் என்ன கஷ்டமாக இருக்கும் என்னவோ, யாரு கண்டா. வாங்க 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 மக்களே வாங்க, பேசலாம் வாங்க மக்களே வாங்க. தூரம் கட் பண்ணி விட்டுட்டு போனாதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். வேஸ்ட். பாய்.